கிராமத்தில் ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன். ஒரு கோயில் ஐயரு, அதாவது புரோகிதர், அந்த மந்திரம் ஓதுவாங்கள்ல அவர். காலையில் போய் அவர்கிட்ட பேசுகிறேன், சும்மா டைம் இருக்குன்னு. அவர் என்ன பண்ணார்னா, ரொம்ப தெளிவாகவும் பாசிட்டிவ் வார்த்தைகளை நிறைய பயன்படுத்தினார். அவர் காலில் ஒரு அடிபட்டு சரியாயிருக்கு காயம், கொஞ்சம் பெரிய காயம்தான். நான் ஒரு சித்த மருத்துவ ஆராய்ச்சியாளர், சும்மா சொல்லிடுறேன். அந்த மருத்துவ ரீதியாக அவரை கேட்டேன், இந்த காலில் இப்படி பிரச்சனை இருக்குது, அப்படி இருந்தும் எப்படி இப்படி இருக்கீங்கன்னு. எல்லாம் பழக்க வழக்கம் தாங்க அப்படின்னு, அனுபவம் தானே. ஒரு அனுபவம் இப்படி மாற்றம்னா மாற்றம் தான், ஆனால் எல்லாரையும் மாற்றாது. அதை சில மருத்துவ முறைகளை அவர் கையாண்டார். அந்த மன வலிமைக்கும் அந்த நோய்க்குரிய அந்த தாக்கத்தை சரி செய்ய. அது என்னோடய குருநாதர் சொல்லியிருக்காரு. அந்த மருத்துவம் என்னென்னா, ஏலக்காய், பால் மிளகு, லவங்கம், ஜாதிபத்திரி, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் மட்டும் பதினஞ்சு கிராம் வச்சுங்க. இந்த ஏலக்காய், ஜாதிபத்திரி, பால் மிளகு, லவங்கம்லாம் ஐம்பது கிராம். அனைத்தையும் தூள் பண்ணி பச்சை கற்பூரம் கடைசியாக சேர்த்துங்க. சேர்த்து சுத்தமான தண்ணி எடுத்துங்க. ஒரு செப்பு செம்பு பாத்திரம் நல்லா துலக்கி இருக்கணும், அதில் ஊற வச்சுருங்க. அதாவது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு அதில் கொஞ்சம் துளசியோ வில்வங்களையோ அருகம்புல்லோ சுத்தம் செஞ்சு அதில் போட்டு ஊற வச்சு குடிச்சு பாருங்கள். இதில் என்ன தீரும்னா, அவரோட அனுபவத்தையும் நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தையும் சொல்கிறேன். மார்பெரிச்சல், பித்தம், தலைவலி, அடிக்கடிக்கு இந்த டென்ஷன் சொல்லுவாங்களா அது. இன்னொரு விஷயம், நான் அடிக்கடிக்கு மயக்கம் போட்டு விழுவாங்க லோ பிபியில். அதை நான் நிறைய பேர் கொடுத்து சொல்லி கொடுத்து பயனடைஞ்சிருக்காங்க. அதிக படபடப்பு, பயம், சந்தேகம், எதிர்மறையான விஷய ஞானங்கள் அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குதுன்னு சொல்கிறாங்க. நான் கொடுத்துருக்கேன், நானும் குடிக்கிறேன். கோயிலெல்லாம் தீர்த்தமாக தான் தராங்க. இது பேர் தீர்த்த பொடின்னு சொல்கிறாங்க. நீங்களே வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், சும்மா அற்புதமான நிகழ்வாக இருக்கும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வேணும் அப்படின்றவங்க இதை பயன்படுத்திங்க. இல்லை முக்கியமான பச்சை கற்பூரம் சுத்தமானதை வாங்கிங்க, கம்மியாக சேர்த்துங்க. இதை தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி, யோகம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் எடுத்துங்க. ரெண்டு வேளை சாப்பிடுங்க, எப்போனாலும் சாப்பிட்லாம். சைடு எஃபெக்ட் கிடையாது. அனுபவித்து பாருங்கள்.